உடம்புக்கான ஊட்டச்சத்து எதெல்லாம் நமக்கு கிடைக்கும்? தசை, நரம்பு, எலும்பு, இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வலிமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தொப தொபன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக பெரிய பாடி பில்டர் மாதிரி தேவையில்லை. ஸ்ட்ராங்காக ஸ்டெமினாவோட நீண்ட ஆயுளோடு அந்தந்த சதை அப்படியே இருக்கணும், அந்தந்த நரம்பு அப்படியே இருக்கணும், எந்தெந்த நாடி நரம்புகள் அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்கணும். வேறு லெவலில் அவங்க வந்து அடிச்சிக்க முடியாது. வரக்கூடிய எந்த ஒரு பேண்டமிக் சுச்சுவேஷனாலும் சரி அவங்க அடிச்சுக்க ஆளே இருக்க முடியாது. நல்ல மெமரி, நல்ல ஐக்யூ, நல்ல புஷ்டியான உடம்பு, எலும்பு, தசை, நார்கள் எல்லாம் வேறு லெவலில் இருக்கும். இதை மட்டும் நம்ம அப்படி பேலன்ஸாக எப்படி வேணாலும் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளை வருங்கால சந்ததியை காப்பாற்றி விட்டோம் என்ற நம்பிக்கை உங்களுக்கு உண்டு. இந்த கேன்சர், இந்த மாதிரியான பெரும் வியாதிகள், மிகப்பெரிய பிரச்சனைகள், வயிறில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இன்றைக்கெல்லாம் பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வர்றது காரணம் என்ன? நீண்ட ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayanSenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மிக மிக முக்கியமானது. உடம்புக்கான ஊட்டச்சத்து எதெல்லாம் நமக்கு கிடைக்கும்? தசை, நரம்பு, எலும்பு, இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். வலிமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தொப தொபன்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக பெரிய பாடி பில்டர் மாதிரி தேவையில்லை. ஸ்ட்ராங்காக ஸ்டெமினாவோட நீண்ட ஆயுளோடு அந்தந்த சதை அப்படியே இருக்கணும், அந்தந்த நரம்பு அப்படியே இருக்கணும், எந்தெந்த நாடி நரம்புகள் அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த செழுமை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பளபளப்பாக இருக்கணும்னு கிடையாது, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸ்ட்ராங்னா நான் பாடி பில்டிங் மாதிரி சொல்கிறேன், அந்த மாதிரி கிடையாது. அந்த நரம்புனா நரம்புக்கான உறுதி, தசைனா தசைக்கான உறுதி, நார்கள்னா நார்களுக்கான விஷயம். இந்த மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்தான். இதில் வலிமையை கொடுத்துட்டாக்க நம்ம சொல்கிற அந்த பகாஜ புஜம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஸ்ட்ராங்காக பாருங்கள், எவ்வளோ அழகாக புஷ்டியாக இருக்காங்க, அந்த ஒரு விஷயத்தை கொடுத்துருவாங்க. அப்போது எலும்பு, தசை, எலும்புகள், நரம்புகள், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதற்கான உணவு தான் கருப்பு தங்கம் அப்படிங்கிறது தெரியுங்களா? அங்கத்தை சீராக்கக்கூடிய கருப்பு தங்கம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கருப்பு கவுனி ரைஸ். இந்த கருப்பு கவுனி ப்ளஸ் சீரகம் இந்த மாரி லைட்டாக பொன்முறையாக வறுத்து அதை ஒரு கஞ்சி மாதிரி காலையில் கொடுத்தீங்கன்னாக்கா வீட்டில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பெரியவங்க இருப்பாங்க, குழந்தைங்க இருப்பாங்க, பிரெயினை அழகாக சூப்பராக்கி கொடுக்கக்கூடிய கருப்பு கவுனி கொண்டு. இப்போவே பார்த்தீங்கன்னா அந்த உருண்டை, அந்த மாதிரி பாசிப்பருப்பு உருண்டை எப்படி நம்ம செஞ்சு கொடுப்பாங்க அந்த காலத்தில், அந்த மாதிரி கருப்பு கவுனியை நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளாக் டைமண்ட்னு சொல்லலாம், கருப்பு தங்கம்னு சொல்லலாம், இந்த கருமூலிகைன்னு கூட சொல்லலாம். இந்த கருப்பு கவுனி அரிசி சாதாரண விஷயமே கிடையாது. ஸோ இப்போ அது நிறையாவே விளைவிச்சு தராங்க, நல்லாவே இருக்குது. கருப்பு கவுனி லைட்டாக பார்த்திங்கன்னா நம்ம இந்த தோசையெல்லாம் எடுத்துகிட்டு லைட்டாக பொன்னுருளாக வறுத்துக்கிட்டு சீரகத்தையும் நம்ம வறுத்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கருப்பு கவுனி வந்து 1 கிலோ அப்படின்னாக்கா 1/2 கிலோ ஜீரகம் எடுத்துக்கலாம். ரெண்டுமே ஈக்குவலாக அரைச்சிக்கிட்டு அதில் இந்த பவுடரை போட்டு வச்சுக்கிட்டீங்கனாலே போதும். அதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து கொதிக்க வச்சு கஞ்சி போல் நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். அதே நீ எடுத்து திணை மாவு, அது மற்றபடி பார்த்திங்கன்னா நம்மளுடைய வெல்லம், நாட்டு சர்க்கரையெல்லாம் போட்டு உருண்டை மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். புட்டு மாரி வேக வச்சு கொடுக்கலாம். இப்படி குழந்தைங்களுக்காக கொடுத்தோம் அப்படின்னா வேறு லெவலில் அவங்க வந்து அடிச்சிக்க முடியாது. வரக்கூடிய எந்த ஒரு பேண்டமிக் சுச்சுவேஷனாலும் சரி அவங்க அடிச்சுக்க ஆளே இருக்க முடியாது. நல்ல மெமரி, நல்ல ஐக்யூ, நல்ல புஷ்டியான உடம்பு, எலும்பு, தசை, நார்கள் எல்லாம் வேறு லெவலில் இருக்கும். இதே தான் டயபெட்டிக் பேஷண்ட் இருக்காங்க வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு இதே கொடுத்தோம் அப்படின்னாக்கா அவங்களோட இழந்த அந்த புஷ்டி, அந்த உடம்பு, தேகம், ஆரோக்கியம் எல்லாத்தையும் திருப்பி கொடுக்குற விஷயம் வந்து கேட்டிங்கனாக்கா கருப்பு கவுனி இருக்குது. இதே ஸ்போர்ட்ஸ் மேன் இருக்காங்க. இன்றைக்கி நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய தூக்கிட்டு ஓட வேண்டியது இருக்குது, மூட்டைகள் நிறைய இருக்குது, நிறைய சிஸ்டம் ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது. இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிரண்டை. இந்த பிரண்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து அந்த காலத்துல தான் போய் தேடி தெரியணும். இல்லை கீரைக்காரங்கிட்ட சொன்னாலே அழகாக வந்து கொடுத்துட்றாங்க. இப்போலாம் நல்லா அந்த முள்ளெல்லாம் சீவிட்டு நம்ம அந்த தோசையிலையோ இல்லைன்னா பார்த்தீங்கன்னாக்கா மோர்லேயோ இல்லை எப்படியாவது பிரண்டை பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு 2 தடவை பெண் பிள்ளைகளுக்கு கொடுத்தோம்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு அந்த மென்சஸ் ப்ராப்ளம் அப்படிங்கிறது பெருசாகவே இருக்காது, வயிற்று வலி இருக்காது, கால்சியம் அவங்களால ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்று வேலை செய்ய முடியும். நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா குனிஞ்சிக்கிட்டே இருக்கிற வேலை இருக்குது, லேப்டாப் பார்த்து குனிஞ்சு வேலை பார்க்குறது இருக்கும், ஸ்கூலில் உள்ள ஹை லோடு இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே பொதுவான விஷயம் தான் பிரண்டை. இந்த பிரண்டை ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அது எப்படியாவது எடுத்துக்கலாம், தோசை மாவில் எடுத்துக்கலாம், இல்லை ஜூஸாக எடுத்துக்கலாம். அதெல்லாம் அழகாக எடுத்து நேக்காக அவங்களுக்கு செய்கிற மாதிரி பக்கத்தில் கொடுத்தோம் அப்படின்னாக்கா அழகாக எல்லாருமே யாரும் ரிஜெக்ட் பண்ணவே மாட்டாங்க. என்னங்க நான் சொல்லி கொடுக்குறேன் ஆனால் சாப்பிட மாட்டேங்கிறாங்களேன்ட்டு அவங்களும் விட்டுறாங்க. ஸோ அதோட முக்கியத்துவம், அதன் மேன்மை, இது எல்லாத்தையும் புரிய வச்சோம்னு கேட்டிங்கன்னா அவங்க படுற அவஸ்தைக்காகவாது எடுத்து முடிச்சிருவாங்க. ஆக மொத்தத்தில் வருங்காலத்தில் அவங்க கல்யாணம் ஆகி அவங்க குழந்தை பிறக்கும் பொழுது அவங்களுக்கான எலும்பு, அவங்களுக்கான பாலூட்டி தன்மைகள் எல்லாமே வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதனால் பிரண்டையை நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. அதேமாரி முடக்கருத்தான். இந்த முடக்கருத்தான் பற்றி இன்றைக்கி அத்தனை பேருக்குமே பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் பெயின்ஸ் இருக்குது, சின்ன பிள்ளைங்களுக்கு இருக்குது, பெரியவங்களுக்கு இருக்குது. காரணம் சரியான உணவு கிடையாது, ரெண்டாவது குடிக்கிற தண்ணி சரியான தண்ணி கிடையாது, பிஹெச் வேல்யூ ரொம்ப டிஸ்டர்பன்ஸ்டாக இருக்குது. இது எல்லாம் எலும்பை அரித்து விடும். அடுத்தது பார்த்திங்கன்னா வாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா வாதம் பித்தம் கபத்தில் வாதத்தை தூக்கி கொடுத்துரும். இதை உடைக்கக்கூடிய ஒரே சக்தி இன்றைக்கி வந்து முடக்கருத்தான். அதே கீரைக்காரங்கள்ட்ட சொன்னீங்கன்னாலும் முடக்கருத்தான் கீரைங்க வாரத்துக்கு ஒரு தடவை கொடுங்க போதும். வாரத்துக்கு ஒரு தடவை கீரையாகவோ இல்லை சாம்பார்லேயோ ஏதாவது ஒரு தோசையிலையோ இட்லியிலையோ மிக்ஸ் பண்ணி நம்ம முடக்கருத்தான் கீரை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கேஸ்ட்ரிக் இருக்காது. இப்போ உள்ள எல்லா குழந்தைங்களும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா வயிறு தொப்பை வச்சிருது. தேவையில்லாத உணவுகள், ஜங்க் ஃபுட்ஸ். காரணம் அது தொப்பை கிடையாது, கேஸ்ட்ரிக். இப்போவே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்துலலாம் குழந்தைங்களுக்குலாம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வயிறு பம்ப் ஆகும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கிறது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா கேஸ்ட்ரிக், குடல் சரியில்லை, உடல் சரியில்லை, எண்ணம் சரியில்லை. எண்ணம் சரியில்லை அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிறைய டிஸ்ட்ராக்ஷன் இருக்குது இன்றைக்கி எல்லாத்துக்கும். ஸோ அப்போது எது நல்லது எது கெட்டதுன்னு யோசிக்க முடியல, பிரெயின் வீக் ஆகிடுது. ஸோ சுற்றம் எல்லாம் மாசுபட்டு இருக்கிறதுனால அவங்க மனசும் மாசுபட்டு போகுது. ஆக மொத்தத்தில் அந்த முடக்கருத்தான் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தனுக்கு முடக்கி போட்டு வச்சிருக்கு பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு, அதே மாதிரி ஆன்சைட்டி, இது எல்லாத்தையும் உடச்சி தெரியக்கூடிய சக்தி உண்டு. இன்றைக்கி குழந்தைங்களுக்கு பார்த்தா ரொம்ப சுகமாக இருக்கேன், என்னடானா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கேன். யார்? 10 வயசு பையன் சொல்கிறான்.
ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு அங்கிள். ஏன்டானாக்கா ரொம்ப ஓவர்லோட், படிப்புலையும் சரி, அவனோட ஒர்க்லையும் சரி, வீட்டில் எல்லாத்தையும் போட்டு காம்பினேட் பண்ணிக்கிறாங்க. ஸோ முன்னாடிலாம் அப்படி கிடையாது. விளையாடி வெளியில் போயிடுவாங்க, வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை அவங்களுக்கு தெரியறதில்ல. இப்போ என்னன்னா மொபைல் பக்கத்துலேயே வச்சுக்கிறாங்க, வீட்டிலே இருக்கிறாங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சண்டை எல்லாம் மைண்டில் வந்து குப்பை தொட்டி மாதிரி ஆகிடுது. ஆக இது என்ன ஆகுது, ஸ்ட்ரெஸ்ஸில் பார்த்தீங்கன்னா வாதம் வந்துடுது. ஆக மொத்தத்தில் அவங்களுக்கு கேஸ்ட்ரிக் வந்துடுது, பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக முதிர்ச்சி தோற்றம் வந்துடுது. ஸோ அதனால் முடக்கருத்தான் கீரையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆக பிரண்டை, முடக்கருத்தான் கீரை, பிளாக் கோல்டு என்னக்கூடிய அந்த கருப்பு கவுனி ப்ளஸ் சீரகம், இதை மட்டும் நம்ம அப்படி பேலன்ஸாக எப்படி வேணாலும் அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளை வருங்கால சந்ததியை காப்பாற்றி விட்டோம் என்ற நம்பிக்கை உங்களுக்கு உண்டு. இந்த கேன்சர், இந்த மாதிரியான பெரும் வியாதிகள், மிகப்பெரிய பிரச்சனைகள், வயிறில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இன்றைக்கெல்லாம் பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வர்றது காரணம் என்ன? எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனையில தான் ஆரம்பிக்குது. ஆக இதை மட்டும் நம்ம உணவாக கொடுத்துட்டு வந்தோம்னு கேட்டிங்கனாலே அவங்களுக்கு தசை, எலும்பு, நரம்பு இந்த மூணும் ஒரு கோட்டில் அழகாக சீராக அமைதியாக இருந்துச்சுன்னா அமிர்தமாய் வாழ்க்கை செல்லும். அதனால தான் இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தத்தில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பிரண்டை. அதை விட ரொம்ப முக்கியம் நம்மளுடைய முடக்கருத்தான் கீரை. எப்படியாவது அரைச்சி மிக்சிங்கில் கொடுத்தாலே போதுமான விஷயம். தோசை மாவில், வீட்டில் சாப்பிட துவையல், இந்த மாதிரி வேணாலும். அதேமாரி ரொம்ப ரொம்ப முக்கியமானது சீரகமும் கருப்பு கவுனியும். கருப்பு கவுனி கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஆனால் நம்ம இதுக்கு கொடுக்கக்கூடிய காசை பின்னாடி நம்ம மெடிக்கலுக்கு கொடுக்கறதுக்கு இதை கொடுத்து நம்மளுடைய நல்ல வாழ்க்கையை சிறப்பாக வைத்துக்கொள்ளலாம். குழந்தைகளை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ளலாம். எந்த நோயும் உள்ள அண்டாது. ஏன் தெரியுங்களா? மெட்டபாலிசம் ஹையில் இருக்கும். ஸோ இந்த மெட்டபாலிசம் எப்போல்லாம் கூட இருக்கோ அவங்க வருங்காலத்தில் சுகர் பேஷண்ட்டாக இருக்க மாட்டாங்க, பிபியாக இருக்க மாட்டாங்க. அவங்களோட வாழ்க்கையை ரொம்ப ஸ்வீட்டாக சமத்தாக போய்க்கிட்டே இருக்கும். ஆக இந்த உணவுகள் நிறையா இருந்தாலும் இந்த மூணும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம் உடல் இயக்கத்திற்கு, உடல் உறுப்புக்கு. நீண்ட ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு வாழ வேண்டும் என்பதற்காகவே இந்த பதிவு. நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.